தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இரண்டு நாட்களுக்கு லேசான மழை பெய்ய வாய்ப்பு. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் நாளை மழை பெய்யக்கூடும். மதுரை எய்ம்ஸ் போன்று அறிவிப்போடு அல்லாமல் கோவையில் குறித்த காலத்தில் நூலகம் கட்டி முடிக்கப்படும். பாஜக உறுப்பினர் வானதி சீனிவாசன் கேள்விக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில்.
மதுரையில் எய்ம்ஸ் அறிவித்ததை போல் நிச்சயமாக இல்லாமல் குறிப்பிட்ட காலத்திற்குள் கட்டி முடிக்கப்படும். அதுவும் நான் குறிப்பிட்ட தேதியை குறிப்பிடுகிறேன். ஜனவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் அது திறக்கப்படும்.
வெள்ள நிவாரணமாக அம்மஞ்சல்லி கூட மத்திய அரசு தரவில்லை. பட்ஜெட் விவாதத்தின் போது பேரவையில் நிதியரசர் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு குற்றச்சாட்டு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என சட்டப்பேரவையில் பாமக வலியுறுத்தல். முதலமைச்சர் பதிலளித்த நிலையிலும் வெளிநடப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் மேகதாது அணை குறித்து விவாதிக்க அனுமதித்தது ஏன்? அரசுக்கு சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. மேகதாது அணை விவகாரத்தில் தமிழக அரசிடம் அனுமதி பெறாமல் ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் துரைமுருகன் பதில். தன்னை பற்றி அவதூறாக பேசிய அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏ வி ராஜுவுக்கு நடிகை த்ரிஷா நோட்டீஸ். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மன்னிப்பு கேட்காவிட்டால் கிரிமினல் வழக்கு என எச்சரிக்கை. இன்று மாலை சென்னை வருகிறார் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார். மக்களவைத் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களுடன் நாளை ஆலோசனை. பள்ளிக்கல்வித்துறை வளாகத்தை முற்றுகையிட வந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் கைது. இரண்டாயிரத்து ஒன்பதற்கு பின் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரிக்கை. தர்மபுரி மாவட்டத்தில் மாட்டிறைச்சி வைத்திருந்ததாக பெண்ணை இறக்கிவிட்ட விவகாரம். அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு.
இலங்கையில் மேலும் ஒரு தமிழக மீனவருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதிப்பு. கடந்த ஆறாம் தேதி சிறைப்பிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினாறு பேர் விடுதலை. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அருகே டிராக்டர் மீது மோதிய கார். தங்கையின் திருமணத்திற்கு சென்ற அண்ணன் உட்பட நான்கு பேர் உயிரிழந்த சோகம். செந்துறையில் பள்ளி மாணவர்களுக்கான காலை சிற்றுண்டியை ஆய்வு செய்த அரியலூர் ஆட்சியர். இது உப்மாவா பொங்கலா என சமையலிடம் கேள்வி.
உப்புமானா உங்க ஊர்ல எப்படி இருக்கும்?
அது கொஞ்சம் இதா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எப்படி வேக மாட்டேங்குதுன்னு சொல்லி
ஆ? நீங்க அப்படி இல்லம்மா, நீங்க உடைக்கிறீங்கல்ல, இது அரிசி உப்புமா தானே?
பொங்கல் இல்ல, அரிசி உப்புமா தாங்க மேம்.
ஆ, அரிசி உப்புமா பொங்கல் மாதிரி இருக்கே.
குஜராத்தின் அகமதாபாத்தில் கூட்டுறவு பால் வர்த்தக கூட்டமைப்பின் பொன் விழா கொண்டாட்டம். பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பு. டெல்லியில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி இடையே உடன்பாடு ஏற்பட்டுள்ளதாக தகவல். ஆம் ஆத்மி நான்கு இடங்களிலும் காங்கிரஸ் மூன்று இடங்களிலும் போட்டியிடுகின்றன. இந்திய அரசின் உத்தரவின் பேரிலேயே கணக்குகள் முடக்கப்படுவதாக எக்ஸ் தளம் விளக்கம். தங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றும் அறிவிப்பு. பதினேழாவது I P L cricket தொடருக்கான போட்டி அட்டவணை இன்று மாலை வெளியாகிறது. முதல் இரண்டு வாரங்களுக்கான அட்டவணை மட்டும் அறிவிக்கப்பட வாய்ப்பு. காசாவில் அகதிகள் முகாம்கள் மீது இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல். அறுபத்தெட்டு பேர் உயிரிழந்த பரிதாபம். சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேச அனுமதி அளிக்கவில்லை என கூறி சட்டப்பேரவையிலிருந்து பாமக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். சட்டப்பேரவையில் நேரமில்லா நேரத்தில் பாமக உறுப்பினர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேச வாய்ப்பளிக்க வேண்டும் என்று முறையிட்டனர். அப்போது பேசிய சபாநாயகர் இதுகுறித்து பலமுறை பேசியுள்ளதாகவும் மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தினால் மட்டுமே இங்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும் என்றும் பாமகவின் கருத்தில் அரசும் முதலமைச்சரும் உறுதியாக இருப்பதாகவும் கூறினார்.
சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு தாங்கள் எதிரானவர்கள் அல்ல என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்தில் விளக்கம் அளித்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சட்டப்பேரவையில் பாமக வலியுறுத்திய நிலையில் அதற்கு முதலமைச்சர் பதிலளித்தார்.
இதிலும் பல நேரங்கள் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களும், அதே போல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும், அதே போல வேல்முருகன் அவர்களும், இங்கே இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நம்முடைய ஜி கே மணி அவர்களும் பல முறை நேரடியாக வந்து என்னை சந்தித்து இது குறித்து பிரச்சனை சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது குறித்து நாங்கள் விளக்கமாக அவர்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறோம். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக நீங்கள் சொல்கிற கொள்கையிலே நாங்கள் எதிராளிகள் அல்ல, உங்களுக்கு சாதகமாகத்தான் நாங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே இது இந்த விளக்கத்திற்கு பிறகு நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு நான் ஏதும் தடை சொல்ல விரும்பவில்லை.
முதலமைச்சர் விளக்கமளித்த பிறகும் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேச பாமக உறுப்பினர்கள் முயன்றனர். அப்போது குறுக்கிட்டு பேசிய அவை முன்னவர் துரைமுருகன், முதலமைச்சர் இதுகுறித்து விரிவான விளக்கம் அளித்து விட்டதால் தொடர்ந்து அவையை நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனால் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேச அனுமதி அளிக்கவில்லை என கூறி பாமக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
முதலமைச்சர் சொன்ன பதில் எங்களுக்கு துணையாக இருக்கிறோம்னு பதில் சொன்னார். எங்களுக்கு ஆதரவா இருக்கிறோம், துணையாக இருக்கிறோம் என்ற பதில தான் சொன்னாரு. அவர் பதில நான் குறை சொல்லல, ஆனா காலம் தாழ்த்தப்படுகிறது. இப்போ மாநில அரசு வந்து நடுவண் அரசுக்கு கடிதம் எழுப்ப எழுதினதாக சொல்லப்படுது. ஏன் மாநில அரசு எடுக்கலாமே? நடுவண் அரசு நாங்க எடுக்க போவதில்லை என்று சொல்லி கடந்த ஆண்டே சொல்லிட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன? எடுக்க போவதில்லை. அப்புறம் மற்ற மாநிலத்தில் எடுத்திருக்கிறாங்களே, அப்ப தமிழ்நாடு எடுக்கலாம் தானே? மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு. ஒரு உள்ளாட்சி அமைப்பை ஊராட்சி மன்ற தலைவரோ நகராட்சியோ பேரூராட்சி கூட எடுக்கலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சாதாரண குடும்ப பின்னணியை கொண்ட ஆறு பெண்கள் சிவில் நீதிபதிக்கான தேர்வில் வெற்றி பெற்று கவனம் ஈர்த்துள்ளனர். அது குறித்த ஒரு தொகுப்பை பார்க்கலாம்.
அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்ற பழமொழிக்கு சாவுமணி அடிக்கும் விதமாக வேளாண்மையை முதன்மையாக கொண்டுள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து ஆறு பெண்கள் சிவில் நீதிபதிகளாக தேர்வாகியுள்ளனர். சிவில் நீதிபதிக்கான எழுத்துத் தேர்வு முடிவு அண்மையில் வெளிவந்தது. இந்த தேர்வில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து சிவில் நீதிபதியாக தேர்வான தனலட்சுமி, பர்னா, அனீஸ் ஃபாத்திமா உட்பட ஆறு பெண்களும் எளிய பின்னணியை கொண்டவர்களாவர். குறிப்பாக உளுந்தூர்பேட்டையில் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த தனலட்சுமி தனது குடும்ப பொருளாதார சூழலை கருத்தில் கொண்டு வழக்கறிஞராக பயிற்சி பெற்றுக்கொண்டே சிவில் நீதிபதி தேர்வுக்கு பயிற்சி பெற்று வந்த நிலையில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்றுள்ளார்.
உளுந்தூர்பேட்டை நீதிமன்றம் அருகே தேநீர் கடை நடத்தி வரும் தனது பெரியப்பாவின் ஊக்கத்தினால் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றதாக தனலட்சுமி தெரிவித்தார்.
பெரியப்பா வந்து கோர்ட்டுக்கு வெளியில சின்னதாக டீ கடை வச்சிருக்கவர். நம்மளேருந்து இங்கேருந்து யாராவது ஒருத்தராவது உள்ளார போயிடணும். நான் வந்து வருஷ கணக்கில் இங்கே வெளில நின்று டீ போட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். என் என் பொண்ணு வந்து உள்ளார போய் உட்காரணும் ஜட்ஜா அப்படின்னு சொன்னார். எனக்கு எப்பயாவது வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்படுறோம், எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியல, சோர்வாகுது அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம் அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் வந்து என்னை திருப்பியும் வந்து படிக்க உ உத்வேகப்படுத்துச்சு.
சங்கராபுரம் அருகே தியாகராஜபுரம் என்ற குக்கிராமத்தைச் சேர்ந்த கண்மணி சிவில் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். பொது உடைமை சிந்தனைவாதியான தனது தந்தை பொதுமக்களுக்காக சில முன்னெடுப்புகளை மேற்கொண்ட போது பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டதாகவும், இதனால் அடித்தட்டு மக்களுக்காக நியாயம் வழங்கும் வகையில் தான் முன்னேற வேண்டும் என்ற வைராக்கியத்தில் நீதிபதி தேர்வுக்கு தயாராகி வந்ததாகவும் கண்மணி உருக்கமாக தெரிவித்தார்.
இதுக்கு முக்கிய காரணம் என் அப்பா அம்மா. அப்பா அப்பான்றதே சொல்லலாம். முக் முதல் முக்கிய காரணம் அப்பா. ஏன்னா அவரோட நிறைய அவரோட அவர் கடந்து வந்த பாதையில நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அந்த பிரச்சனைகளை ஒவ்வொரு டைமும் அவர் போராடும் போது அவருக்கு ஏற்பட்ட வலிகள், அவருக்கு ஏற்பட்ட தோல்விகள், அவரோட அனுபவம் எனக்கு எனக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. நம்மளால அப்பாவுக்கு ஒரு பெரிய வெற்றி கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணிட்டே இருந்தது. அதனோட அதனோட வெளிப்பாடு தான் இப்போ எனக்கு கிடைச்சிருக்க இந்த வெற்றின்னு நான் நம்புறேன்.
களமருதூரைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவியின் மகள் ஜெயலட்சுமி சிவில் நீதிபதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். தந்தையை இழந்த பின்பு தாயின் அரவணைப்பில் வளர்ந்த இவர் தனது கிராமத்தில் யாரும் தேர்ந்தெடுக்காத சட்டத்துறையில் படிப்பை முடித்து நீதிபதியாகியுள்ளார்.
லா ஃபீல்டு வந்து ஃபீமேல்ஸ்க்கு செட் ஆகாது, இதில் சஸ்டெயின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் அதெல்லாம் தாண்டி தான் இதுலேயும் நம்மளால் கேர்ள்ஸ்னாலேயும் நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சி நானாக என்னோடய செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணி இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணேன்.
கரியாலூர் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரியும் மயில் வாகனனின் மகள் புன்னகையும் சிவில் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். தனது தந்தை நீதிபதிக்கான அதிகாரங்கள் குறித்து தன்னிடம் அடிக்கடி பகிர்ந்து கொண்டதாகவும், அதனால் தானும் நீதிபதியாக வேண்டுமென்ற கனவுடன் தேர்வுக்கு தயாராகி வெற்றி பெற்றுள்ளதாகவும் புன்னகை தெரிவித்தார்.
என் மூலமா வந்து நிறைய பெண்கள் வந்து இந்த துறைக்கு வரணும். எங்கள் ஊரில் என்னை பார்த்து நிறைய பேர் இன்னும் படித்து நல்லா டிகிரி எடு டிகிரி வாங்கி நல்ல ஒரு பொசிஷனில் பவர்ஃபுல்லான இடத்துல வரணும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சிவில் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்ற ஏழு நபர்களில் ஆறு பேர் பெண்கள் ஆவர். அப்பாக்களின் செல்ல மகள்களாக அவர்களது கனவை நனவாக்கியதோடு மட்டுமல்லாமல் பெண்ணியம் போற்றுதலுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் நீதியை நிலைநிறுத்தப் போகும் மாண்பை நீதி தேவதைகளை மாவட்ட மக்களோடு சேர்ந்து வாழ்த்துவதில் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சி பெருமிதம் கொள்கிறது. நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சியிலிருந்து செந்தில்குமார்.